வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். நேற்றைய தினம் P S L மிக முக்கியமான ஒரு போட்டி இடம்பெற்றது. லாகூர் கலண்டர்ஸ் அதே போன்று கராச்சி கிங்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். P S L நேற்றைய தினம் இலங்கையை சார்ந்த குசல் ஜெனித் பெரேரா அதே போன்று பானுக ராஜபக்ச ஆகியோர் விளையாடி இருந்தார்கள். இறுதியாக பானுக ராஜபக்சருடைய ஆறு ஓட்டத்தோடு தான் இந்த போட்டி வெற்றியடையப்பட்டிருந்தது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல I P L தொடரினுடைய போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. அது Gujarat Titans versus Lucknow Super Giants அணிகளுக்கான போட்டி ஆறுதல் வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று பங்களாதேஷ் வெர்சஸ் U A E அணிகளுக்கான போட்டி நேற்றைய நேற்றைய முன்தினம் இரவு இடம்பெற்ற ஒரு போட்டி. அந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். சாதனை படைத்திருக்கின்றார்கள் U A E அணியினர், சரித்திரபூர்வ சாதனை படைத்திருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க நாங்க ஒவ்வொரு தகவல்களாக போவோம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி வீரர்கள் விளையாடிய P S L நாங்கள் சொல்வோம். P S L உடைய மிக முக்கியமான ஒரு போட்டி இடம்பெற்றது. அதாவது எலிமினேட் நம்பர் ஒன் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கராச்சி கிங்ஸ் டேவிட் வார்னர் தலைமையிலான கராச்சி கிங்ஸுக்கும் அதே போன்று ஷாஹீன் ஷா அஃப்ரிடி தலைமையிலான லாகூர் கலண்டர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலங்கை அணியை சார்ந்த இரண்டு வீரர்கள் லாகூர் கலண்டர்ஸில் விளையாடியிருந்தார்கள். பானுக ராஜபக்ச வெர்சஸ் குசல் பெரேரா. குசல் பெரேரா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போன்று பானுக ராஜபக்சவும் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய கராச்சி கிங்ஸ் அணியினர் நூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் டேவிட் வார்னர் எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு எட்டு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று டிம் சைஃபர்ட் பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு பந்துகளுக்கு பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பன்னிரண்டு பந்துகளுக்கு. அதே போன்று குல்தீப் ஷா இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினான்கு பந்துகளுக்கு. அதே போன்று அப்ரார் அஃப்ரிடி இரண்டு ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக டேவிட் வார்னர் தலைமையிலான கராச்சி கிங்ஸ் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் லாகூர் கலண்டர்ஸ் பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போன்று ஜரூக் கான் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று அலி ஹசன் ஒரு ஓவர் பந்து வீசி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஹரிஸ் ரவுப் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய லாகூர் கலண்டர்ஸ் அணியினர் நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் இலங்கை அணி சார்பாக குசல் ஜெனித் பெரேரா. ஃபகர் ஜமான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து அரை சதத்தினை தவறவிட்டிருந்தார். நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி எட்டு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று நசீம் பதினான்கு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று அப்துல்லா ஷஃபீக் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தைந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம், ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று குசல் ஜனித் பெரேரா முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி நான்கு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. பானுகா ராஜபக்ச இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பன்னிரண்டு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதிரடி பானுகோவை நாங்கள் நேற்றைய போட்டியிலே நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த போட்டியிலே வெற்றியடை மிக முக்கியமான போட்டியிலே வெற்றியடைந்திருந்தார்கள் லாகூர் கலண்டர்ஸ் அணியினர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் வர்சஸ் U A E அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த மூன்றாவது போட்டி, அதாவது தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டி. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் நூத்தி அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தன்சீர் ஹசன் நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். லிட்டில் தாஸ் பதினான்கு, அதே போன்று ஜாக்கர் அலி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக பங்களாதேஷ் அணி முதல்ல துடுப்படுத்தாடி இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் நூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய U A E அணியினர் பத்தொன்பது தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே இந்த வெற்றி இலக்கினை அடைந்து கொண்டார்கள். நூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக U A E அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது வசீம் ஒன்பது ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சுஹைப் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். ஆட்டம் இழக்காமல் அலிஷான் ஷரப் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அறுபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம், மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஆசிப் கான் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார், ஆட்டம் இழக்காமல் இருபத்தி ஆறு பந்துகளுக்கு. இந்த போட்டியிலே வரலாற்று வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் U A E அணியினர். அதாவது ஒரு சர்வதேச அணிக்கு எதிராக ஒரு தொடரினை வென்றிருக்கின்றார்கள் U A E அணி ஷார்ஜாவில் என்பது குறிப்பிடத்தக்க. மேலும் U A E அணி வளர்ந்து வருவதற்கு நாங்கள் U A E அணியை பாராட்டுகின்றோம். I P L தொடருடைய நேற்றைய போட்டியாக இடம்பெற்ற போட்டி Lucknow Super Giants versus Gujarat Titans அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் நூத்தி இருநூத்தி முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருந்தார்கள். இருபது ஓவருக்கு நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் மார்க்க முப்பத்தி ஆறு. அதே போன்று மிச்சல் மார்ஷ் நூத்தி பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தி நான்கு பந்துகளுக்கு பத்து நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. நிக்கலஸ் பூராம் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஏழு பந்துகளுக்கு. ரிஷப் பந்த் ஆறு பந்துகளுக்கு பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் இருநூத்தி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு இரண்டு விக்கெட் மாத்திரமே இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் இருநூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் குஜராத் டைட்டன்ஸ் அணி சார்பாக சாய் சுதர்சன் இருபத்தி ஒன்னு, சுப்மன் கில் முப்பத்தி ஐந்து, ஜோஸ் பட்லர் முப்பத்தி மூன்று, அதே போன்று ஷாருக் கான் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ராகுல் திவாட்டி இரண்டு ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ரஷித் கான் நான்கு ஓட்டம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றியடைந்திருக்கின்றார்கள். ஒரு ஆறுதல் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்பாடா, நம்ம இந்த இந்த வருடம் ஆறுதல் வெற்றியோடு நாங்க இந்த வருடம் தொடரை விட்டு விலகிறோம், அடுத்த வருடம் இந்த வெற்றியோடு நாங்கள் ஆரம்பிப்போம் என்பதாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் சந்தோஷத்தோடு வெற்றியோடு விடைபெற்றிருக்கின்றார்கள் இந்த தொடரில். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம்.